மாதவன் நடிப்பில் வெளியான ஜே.ஜே என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர்தான் priyanka kothari. இவர் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார் என்று சொன்னால் இல்லவே இல்லை. ஏனென்றால் இவர் இந்த திரைப்படத்தை தாண்டி வேறு எந்த திரைப்படமும் நடிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவர் இந்த திரைப்படத்தில் மிகவும் தனது கதாபாத்திரத்துக்கு பொருத்தமான நடிப்பை கொடுத்து தமிழக மக்களிடையே மிகவும் பிரபலமடைந்தவர். அது மட்டுமில்லாமல் இந்த படத்தை தொடர்ந்து அவருக்கு வேறு எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் இவர் தற்போது வட இந்தியாவுக்கு சென்று அங்குள்ள திரைப்படங்களில் நடித்து இன்று பல வருடங்கள் பிறகு சினிமாவை தாண்டி தற்போது இவர் எப்படி இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? இவருடைய சமீபத்திய புகைப்படம் தான் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இந்த புகைப்படத்தை தான் நாம் இந்த பகுதியில் பார்க்கிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள புகைப்படத்தை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம ஜே.ஜே நடிகையாக இருந்த என்று கேட்கும் வகையில் அவருடைய புகைப்படம் அமைந்திருக்கும். அந்த வகையில் தற்போது ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு கன்னம், முகம் மற்றும் மூஞ்சி எல்லாம் ஒப்பி போய் அவர் வேறு மாதிரி ஆன்ட்டியாகவே மாறியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் வட இந்தியாவில் நடிக்க சென்ற போது கவர்ச்சியை தூக்கலாக காட்டி அங்கே சிறிது காலம் ஓட்டி கொண்டிருந்தார். அதன் பிறகு ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு தற்போது சோசியல் மீடியாவில் இப்போது இவருடைய புகைப்படங்கள் ட்ரெண்டாகி வருகிறது. இவருடைய ரசிகர்கள் அனைவரும் அட என்னப்பா இது, மாதவன் இன்னும் டக்குன்னு நச்சுன்னு இருக்கார், இவங்க என்ன அவர் கூட பேரா நடித்தவங்க அதுக்குள்ளே இப்படி ஆன்ட்டி ஆகிட்டாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் கலாய்ச்சி மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.